பங்களா சுரண்டை சேகரம் நூத்தி இருபத்தி எட்டாவது ஸ்தோத்திர பண்டிகையில் பங்கு பெற்ற அனைத்து சேகர மக்கள் அனைவருக்கும், அதனை சார்ந்த கிளை சபையைச் சேர்ந்த அனைத்து மக்களுக்கும், இது மட்டுமின்றி சிறப்புற அமைந்திருக்கும் ஆதிகால திருச்சபையிலிருந்து பங்கு பெற்றிருக்கும் அனைத்து சபை மக்களுக்கும் சாம்பவர் வடகரை சேகரம் சபை மக்கள் சார்பாகவும், அது மட்டுமின்றி ஆபிரகாம் பண்டிதர் வில்லிசை குழு சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து இவ்வில்லு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். நன்றி.
அக்கா, இப்ப நம்ம எதுக்கு பந்திக்கு இலை விரிச்ச மாதிரி இப்படி உட்காந்துருக்கோம்?
அதாவதுக்கா, வில்லுப்பாட்டு பாடி இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க போகிற சிறப்பு விருந்தினரே நாம தானே.
அப்படியாக்கா, வில்லு பாட்டா? யாரை பத்தி பாட போறோம்? எதுக்காக பாட போறோம்?
கேளுங்க, பாட்டுல இருந்து ஆரம்பிக்கிறேன், கேளுங்க. தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் சுநாதரே. தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருளுமே சுநாதரே. நம்மை ஒன்றாக கூட்டி சேர்த்திருக்கும் என் தேவாதி தேவனுக்கும் என் முதல் வணக்கம். நம்மளை வழிநடத்தும் போதகருக்கும் மற்றும் சபை மூக்க-, மூப்பர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைத்து சபை மக்களுக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அக்கா, வணக்கம் சொன்ன வரைக்கும் போதும்க்கா. வே- வந்த வேலையை ஆரம்பிப்போம்.
ஆரம்பிச்சிடலாம்க்கா. சரி, நம்ம எல்லாரும் எதுக்காக இங்க வந்து உட்கார்ந்திருக்கோம் தெரியுமா?
தெரியாதா உங்களுக்கு? நம்ம பங்களா சொரணையில சுவ சுவையா கருப்பட்டி மிட்டாய், சில்லு கருப்பட்டி, பொரிகடலை, பானிபூரி, அது மட்டும் இல்ல கம கமன்னு மணக்கிற மட்டன் சாப்பாடும் போடுறாங்களாமே. சொல்லுங்களேன்.
அட சோத்து மூட்டை அக்கா, சாப்பாட்டுக்காகவா இங்க வந்திருக்கீங்க? உங்களுக்கு சாப்பாடெல்லாம் கிடையாது.
என்னது, சாப்பாடே கிடையாதா?
ஒரே சாப்பிடறதுலே இருங்க.
சரிக்கா, பேச வந்த விஷயத்த பேசுங்கக்கா. கொடுத்ததே பத்து நிமிஷம், பேசிக்கிட்டே ஓட்டுறீங்களேக்கா.
சரி சரிக்கா, கோவப்படாம இருங்க. இப்ப ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பிச்சிருவோமா? இப்ப நம்ம எல்லாரும் இங்க எதுக்காக கூடி இருக்கோம்? ஒருத்தர் அதுக்கு காரணம் அது யாருன்னு தெரியுமாக்கா உங்களுக்கு?
யாருக்கா அவரு?
சொல்றேன். அவர் ஒரு கல்விமா வல்லமையான தெய்வ ஊழியர். தகப்பனை போல தானும் இந்தியாவில் பணி செய்ய அர்ப்பணித்தார். அவர் பிறப்பால் ஜெர்மானியர், ஆனால் வளர்ப்பால் தமிழர். அவர் யாருன்னு தெரியுமா?
அக்கா, அது தெரிஞ்சா நாங்க ஏன் உங்க பக்கத்துல உட்காந்துருக்கோம்? உங்க இடத்துக்கு வர மாட்டோமா?
ஐயோ அக்கா, என்னோட இடத்துக்கே உங்களுக்கு ஆசையா? சரி சொல்றேன் ஜனங்களே, உங்களுக்கு நிச்சயமா தெரியும். நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவர் ஒரு அழகிய தமிழர், அழகிய சுரண்டைக்கு வந்தவர். அவர் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க ஜனங்களே. பேரன் புரூக் ஐயா, சரியா சொன்னீங்க. அவராலதான் இந்த பேரன் புரூக் ஸ்கூலுக்கு ஒரு பெருமை கிடைச்சது. அவர் தான் இந்த ஸ்கூலையே உருவாக்கினவர். அப்படிதானே ஜனங்களே? அவர் வந்ததாலதான் எழுப்பு எழும்பி பிரகாசி அப்படிங்கிற சொல்லுக்கு உயிர் கிடைச்சது.
அது எப்படின்னு சொல்லுங்கக்கா.
சொல்றேன்க்கா, பாட்டாவே பாடுறேன் கேளுங்க. தந்தாரை துதிப்போமே, திருச்சபையாரே கவி பாடி பாடி தந்தாரை துதிப்போமே. இங்கே பயின்ற மக்கள் அனைவருமே தேவ கிருபையால் உலகில் பிரகாசிக்கின்றனர். இங்கே பயின்ற மக்கள் அனைவருமே தேவ கிருபையால் உலகில் பிரகாசிக்கின்றனர். தன்னாரை துதிப்போமே. ஆசிரியர்களும் அரசு அதிகாரிகளும் மருத்துவரும் காவல் கண்காணிப்பாளரும் இன்ஜினியர்களும் ஆராய்ச்சியாளரும் போதக பிதாக்களும் உருவாக்கிய பள்ளிக்கூடம் பேரன் மேல்நிலைப் பள்ளி.
அடடே, இந்த ஸ்கூல்ல இவ்வளவு பேர் உருவாயிருக்காங்களா?
ஆமாக்கா, ஒரு காலத்துல பேரண்ட் புரூக் சாரி ஒரு காலத்துல ஸ்கூல்னாலே அது பேரண்ட் புரூக் பள்ளி தானே, அப்படிதானே ஜனங்களே? இந்த பேரண்ட் புரூக் பள்ளியோட பெருமை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பேரண்ட் புரூக் பள்ளியில படிச்சவர் எத்தனை பேர் ஒரு அல்லேலூயா போடுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா.
அப்பப்பப்பா, என்ன ஒரு சவுண்டு!
பாத்தீங்களாக்கா, என்னோட கூட்டத்திலே எனக்கு தெரியாம பேரண்ட் புரூக்ல படிச்சவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க பாத்தீங்களா? இதுதான் பேரண்ட் புரூக் ஐயாவால உருவாக்கப்பட்ட பேரண்ட் புரூக் பள்ளி.
அக்கா, எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. நம்ம திருச்சபை உருவாக்க வெளிநாட்டுல இருந்து வந்தாங்களா?
ஆமாக்கா, நம்ம பேரண்ட் புரூக் ஐயா பதினாலரை வருஷமா நம்ம சுரண்டை பகுதியில வந்து இறை பணியோடு கல்வி பணியையும் நமக்கு தந்தாங்க. அது மட்டும் இல்ல இல்ல எவ்வளவோ சபை சேகரமா மாறுறதுக்கு நம்ம பேரன் ஐயா தான் முக்கிய காரணம். அப்படிதானே ஜனங்களே?
அப்படியா அக்கா? அது என்னென்ன சபையெல்லாம் சொல்றீங்களா?
சொல்றேன்க்கா, கேளுங்க. ஊத்துமலை, சாம்பவர் வடகரை, சாந்தபுரம், புளியங்குடி, அதிசயபுரம், கருவந்தா, சோலைச்சேரி, புது சுரண்டை, சுரண்டை சீயோன், கீழ சுரண்டை, பங்களா சுரண்டை.
அக்கா, கேட்கும் போதே புல்லரிக்குது, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்றேக்கா. சொத்தாங்கத்தின சபையே உன்னை ஒன்றாய் கொள்ளவே அழைத்து திரிந்து சொத்தாங்கத்தின சபையே சத்து குழை துணை சத்தியாக தமிழ் ரத்தத்தை சிந்தி எடுத்தே உயிர் சத்து குழை துணை சத்தியாக தமிழ் ரத்தத்தை சிந்தி எடுத்தே உயிர் தந்தவரை துதிப்போமே.
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த ஊரை ஏன் பங்களா சுரண்டைன்னு சொல்றாங்க? நிறைய பங்களாவா கட்டியிருப்பாங்களோ?
அக்கா, உங்களுக்கு சந்தேகம் வரலன்னா தானே அது ஆச்சரியம், வந்தா ஆச்சரியம் இல்ல. சரி சொல்றேன் கேளுங்க. இங்க பங்களாவா நிறைய இருக்கிறதுனால பங்களா சுரண்டை கிடையாதுக்கா. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம பேரன் ப்ரூக் ஐயா இந்த பகுதியில மிஷன் பங்களா அப்படிங்கிற ஒரு பங்களாவை கேட்டாங்க. அதனாலதான் சுரண்டை என்னும் பெயர் பெற்ற இந்த ஊரு பங்களா சுரண்டை என்னும் சிறப்பு பெற்றிருக்குக்கா.
அப்படியாக்கா?
ஆமா, அது மட்டும் இல்லக்கா, இந்த மிஷன் பங்களா கணம் பேரன் ப்ரூக் ஐயா முதன் முதல்ல கல்வி பணியை ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இது ஒரு கல்வி நிறுவனமாகவே மாறிடுச்சுக்கா.
கல்வி பணியும் இறைப்பணியும் மட்டும்தானாக்கா?
இல்லக்கா கேளுங்க, அது மட்டும் இல்லக்கா, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல ஐயா மிஷன் மருத்துவமனையும் இந்த பகுதியில கட்டியிருக்காங்கக்கா.
சரி சரி, இன்னைக்கு இந்த கல்வி பணி இறைப்பணி எப்படிதான் நடக்குது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயோ, அதை வேற கேட்டுட்டீங்களா? கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் பாட்டா பாடுறேன் கேளுங்க அக்கா. அந்த கால சபையில ஆத்துமாக்கள் சேர்ந்தத சபையோட வளர்ச்சின்னு சொன்னாங்க. ஒழுக்கத்தையே பெருசாக மதிச்சாங்க. அந்த கால சபையில ஆத்துமாக்கள் சேர்ந்தத சபையோட வளர்ச்சின்னு சொன்னாங்க. ஒழுக்கத்தை பெருசாக மதிச்சாங்க. இந்த கால சபையில எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டு சேர்ந்தாங்கன்னு தெரியல. நாம கூடி இருப்போம், சிந்திச்சு பார்ப்போம், ஆண்டவர் சித்தத்தை செய்திடுவோம், அவருக்காக சபையை எழுப்பிடுவோம். நாம கூடி இருப்போம், சிந்திச்சு பார்ப்போம், ஆண்டவர் சித்தத்தை செஞ்சிடுவோம், அவருக்காக சபையை எழுப்பிடுவோம்.
ஆமாக்கா, எனக்கே இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்க்கா?
ஒரே ஒரு காரணம் தாங்க.
என்ன காரணம்?
சொல்றேன் கேளுங்கக்கா. ஆண்டவர் செய்ய வேண்டிய பணிய மனிதர்களாகிய நாமே கையில் எடுத்தது தாங்க அதற்கு முக்கிய காரணம்.
அக்கா எனக்கு புரியலையே, புரியும்படி சொல்லுங்க.
சொல்றேங்க. இன்னைக்கு சபையில பக்தி விருத்தி இல்லவே இல்ல, விரோதம் பெருகி இருக்கு, பழி வாங்குதல் முக்குக்கு முக்கு இருக்கு. ஆனா ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுது, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று தேவன் சொல்லி இருக்கிறார். அதனால நாம என்ன பண்ண போறோம்? தீமையை விட்டுவிட்டு நம்ம பேரண்ட் குரூப் ஐயாவை மாதிரி எல்லாரையும் நேசிக்க போறோம். சரியா ஜனங்களே? அததான் யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் சொல்லுது, நாம ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க கடவோம் என சொல்லுகிறது. இனி நாம் அனைவருமே பேரண்ட் குரூப் ஐயாவை மாதிரி வாழ்ந்து நம் தேசத்தை கலக்குகிறவர்களாய் மாற வேண்டும்.
சரிக்கா, அதெல்லாம் போட்டோம். இப்ப நம்ம வில்லுப்பாட்டோட மைய கருத்து தான் என்ன?
சரிக்கா, சொல்லிடுவோம். இறுதி நேரத்துக்கு வந்தாச்சு ஜனங்களே, எல்லாரும் மகிழ்ச்சியா இருங்க. கல்வி பணியை சிறப்பாக செய்வோம், விரோதத்தை விட்டு விடுவோம், இறைப்பணியை செய்து திருச்சபையை நிலைநாட்டுவோம், பழி வாங்குதலை விட்டுவிட்டு எழுப்புதலுக்காக ஜெபிப்போம்.
சரிக்கா, ரொம்ப அருமையா சொல்லிட்டீங்க. நம்ம லாஸ்டா வாழ்த்து பாட்டு பாடி முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாங்க. சீரே சுநாதனுக்கு ஜெயமங்களம், திரியேகநாதனுக்கு சுபமங்களம். சீரே சுநாதனுக்கு ஜெயமங்களம், திரியேகநாதனுக்கு சுபமங்களம், சுபமங்களம், சுபமங்களம். எங்களுக்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை செலுத்துகிறோம். மேலும் இவ்வளவு நேரம் எங்களுடைய வில்லுப்பாட்டை கேட்டு ரசித்துக் கொண்டிருந்த சபை மக்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை செலுத்துகிறோம்.
செலுத்துகிறோம்.
நன்றி.
நன்றி.